ஹிரண்ய வத தாத்பர்யம். வருடங்கள் உழலவே Prahladha ஐந்து வயது பாலகனானான். அவனுக்கு கல்வி கற்பிக்க தனது குலகுருவான சண்டமார்கன் என்பவரிடம் சேர்ப்பித்தான் ஹிரண்யன். அவ்வாறு சேர்ப்பித்ததோடு அல்லாமல் தன் மகனுக்கு எப்படி பாடம் சொல்லித்தர வேண்டும், என்னென்ன பாடங்களை போதிக்க வேண்டும் என்று வரைமுறைகளையும் சொல்லி வைத்தான். ஊருக்கொன்று தனக்கொன்று என்றில்லாமல் அனைவருக்குமே ஒரே பாடத்திட்டத்தை செயல்படுத்த சொன்னான். குருவும் சரி என்றார். பின்னர் ஒரு நல்ல நாளில் நல்ல நாழிகையில் பிரகலாதனுக்கு சண்டமார்கன் பாட போதனையை ஆரம்பித்தார். ஹிரண்யனின் கட்டளைப்படி ஓம் ஹிரண்யாய நமக என்று பாடத்தை ஆரம்பித்து பிரகலாதனை சொல்ல சொன்னார். ஓம் நமோ நாராயணாய என Prahladha அழுத்தம் திருத்தமாக வாய்மொழிந்தான். ஓம் ஹிரண்யாய நமக என சொல்லுமாறு பல முறை வாதாடி வற்புறுத்தியும் கூட நாராயண நாமத்தை தவிர வேறேதும் கூறாமையினால் வேறு வழியின்றி பிரகலாதனின் பிடிவாதத்தை அவனின் தந்தையிடம் குரு முறையிட்டார். என் மகன் என் நாமத்தை கூறாது என் எதிரியின் நாமத்தையா கூறுகிறான் என வெகுண்டெழுந்த Hiranyakasipu, நானே அவனை என் நாமத்தை சொல்ல வைக்கிறேன், அவனை இங்கே அழைத்து வரச் செய்யுங்கள் என கர்ஜித்தான். Prahladha வந்ததும் எங்கே நான் சொல்வதைப் போல் சொல் பார்க்கலாம் என தன் நாமாவை சொன்னதும் வழக்கம் போல அவன் நாராயண நாமத்தையே திரும்ப திரும்ப சொன்னதும் ஆத்திரம் ஹிரண்யனுக்கு அதிகமாயிற்று. எத்தனையோ முறை எத்தனையோ விதங்களில் முயன்று பார்த்தும் தோல்வியை தழுவிய ஹிரண்யன் தன் மகன் என்று கூட பாராமல் இவனை யானையின் கால்களில் இட்டு இடறச் செய்யுங்கள் என கடும் சினத்துடன் கட்டளையிட்டான். காவலாளிகளும் அவனின் கட்டளைப்படியே பிரகலாதனை படுக்க வைத்து மதம் கொண்ட யானையை ஏவி விட்டனர். Prahladha ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய என ஜபித்து கொண்டே கண்களை மூடியவாறு படி படுத்து கொண்டிருந்தான். அதிவேகமாக பிரகலாதனின் தலையை இடற வந்த யானை அவனின் அருகில் வந்ததும் செயல் இழந்து நின்றது. பிரகலாதனை வந்தித்தது. துதிக்கையால் அவனை ஒன்றிற்கு பலமுறை வணங்கிவிட்டு சென்றது. ஹிரண்யனுக்கு இந்த செய்தி தேளாய் கொட்டியது. உடனே பிரகலாதனை மலை உச்சியிலிருந்து உருட்டி விடும்படி ஆணையிட்டான். அப்போதும் நாராயண நாமத்தையே நாமத்தையே Prahladha ஸ்மரித்துக் கொண்டிருந்தமையால் ஆபத்து ஏதுமின்றி உயிர் பிழைத்தான். ஹிரண்யன் பிரகலாதனுக்கு மேலும் பல இன்னல்களை விளைவித்து பார்த்தும் அவனுக்கு ஏதும் நேராமையினால் கடைசியாக தன் ஒரு முடிவுக்கு வந்தான். தன் மனைவி லீலாவதியை அழைத்தான். ஒருவனை உண உணவு கொணர செய்தான். மற்றவனை நஞ்சு கொணர வைத்தான். அவனே உணவையும் நஞ்சையும் ஒன்றாக கலந்தான். கலந்த பாத்திரத்தை மனைவியிடம் கொடுத்தான். லீலாவதி நடுங்கியபடியே வாங்கினாள். தன் கால்களை கட்டிக்கொண்டு நிற்கும் அன்பு மகனை நோக்கினாள். கண் கலங்கினாள். தன் கணவனை ஏறிட்டு நோக்கினாள்.
லீலாவதி, அந்த உணவை உன் கையாலேயே உன் மகனுக்கு ஊட்டு ஹிரண்யன் கர்ஜித்தான். வேண்டாம் என்று தன் கணவனிடம் எவ்வளவோ மன்றாடினாள். பத்து மாதம் சுமந்து பெற்ற மகவிற்கு நானே நஞ்சினை கொடுப்பதா? ஐயோ வேண்டாம், குழந்தைக்கு பதிலாக நானே அதை உண்கிறேன் என்று பலவாறு அழுது புலம்பினாள். கணவனின் கடும் பார்வையினால் தன் மகனை தூக்கிக் கொண்டாள். கண்ணே Prahladha, உன் அப்பா மிகவும் பிடிவா பிடிவாதமாக இருக்கிறாரடா. அவர் சொல்படி நீ பணிந்து செல்லடா, அவர் உனக்கு தந்தைதானே என கெஞ்சினாள். மகன் பிழைத்தால் போதும் என்கிற நோக்கால் லீலாவதி ஏதேதோ பேசினாள். ஆனால் பிரஹ்லாதன் எதற்கும் அசைந்து கொடுத்தான் இல்லை. என்னம்மா இது, இதற்கு போய் அழுகிறாயே? நாராயணன் நம் பக்கம் இருக்க இந்த நஞ்சு என்ன செய்துவிடும்? எனக்கு ஊட்டம்மா என்று கூறி தாயின் கையாலேயே உணவை எடுக்க வைத்து இவனே அதை வாயில் போட்டு மென்று தின்று விழுங்கினான். ஒரு வழியாய் இவன் ஒழிவான். இனி இவன் சொல்லும் அந்த நாராயணனை அழிக்க வழி தேட வேண்டும் என Hiranyakasipu சிந்தித்துக் கொண்டிருந்தான். நேரமாக ஆக பிரஹ்லாதனின் புன்னகை தவழும் முகத்தில் ஏதும் மாற்றம் ஏற்படாததைக் கண்ட ஹிரண்யன் ஆத்திரமடைந்தான். நஞ்சுண்டும் இவன் நசியவில்லையே என வெகுண்டான். அடே சிறு பயலே, எல்லாவற்றுக்கும் நீ துணை கழைக்கும் அந்த நாராயணனே என்னுள் அடக்கமடா. மூவுலகையும் என் ஆதிக்கத்தில் வைத்திருக்கிறேனடா. தேவர்களும் மூவர்களுமே என்னை துதித்தால்தான் நல்வாழ்வு வாழ முடியும் என்ற நிலையில் இருக்கும்போது நீ சிறு பயல் எம்மாத்திரமடா? இல்லை, உங்கள் எண்ணமே தவறானது, வாதமே சரியில்லாதது. எந்த மூ உலகத்தை தாங்கள் தங்களின் ஆதிக்கத்தில் வைத்திருப்பதாக கூறுகின்றீர்களோ அந்த மூ உலகங்களையும் படைத்தவரே ஸ்ரீமன் நாராயணர்தான். உங்களையும் என்னையும் இவ்வெல்லாவற்றையும் படைத்து காத்து அழிப்பதே அந்நாராயணர்தான். என்னை விட உன் நாராயணன் வல்லவனா, சிறந்தவனா? இதில் சந்தேகம் என்ன? எல்லாவற்றிலும் அவரே சிறந்தவர், எல்லாவற்றிலும் அவரே நிறைந்தவர். அப்படியானால் அவன் எங்கிருக்கிறான்? உன்னால் எனக்கு காண்பிக்க முடியுமா? ஓ, ஆனால் அவர் இல்லாத இடமென்றும் ஏதேனும் இருந்தால்தானே இருக்கும் இடத்தை காண்பிக்க முடியும். அப்படியானால் இதோ இந்த தூணினுள் இருப்பானா? அவர் தூணிலும் இருப்பார், சிறு துரும்பிலும் இருப்பார். சரி, அதையும் இப்போது பார்த்து விடலாம் என்றவாறு அந்த தூணை தன் பலம் கொண்ட மட்டும் தன் கதையா கதையால், அதாவது கதை என்ற ஆயுதத்தால் குத்தி கால்களால் உதைத்தான். ஹிரண்யனின் பலமான தாக்குதல்களால் அந்த தூண் இரண்டாக பிளந்தது. தூண் பிளந்ததுதான் தாமதம். பேரிரைச்சலும் மின்னலை போன்ற பிரகாசமும் அச்சுறுத்தும் வண்ணம் எழுந்து ஒளிர்ந்ததும் ஹிரண்யன் நடுநடுங்கி போனான்.
சப்தமும் ஒலியும் தோன்றிய அப்பிளவுபட்ட தூணிலிருந்து வெளிவந்த உருவத்தையும் அதன் கர்ஜனையையும் கேட்டு எல்லோருமே வெலவெலத்துப் போனார்கள். யாராலுமே கற்பனை செய்து பார்க்க இயலாத சிம்ம முகம், கூரிய நகங்கள், அக்னியின் ஜுவாலையாய் கண்கள், துடிக்கும் நிலையில் பயங்கரமான மீசை, உலகங்கள் அனைத்தினையுமே கடித்து குதறி துப்பிவிடக்கூடியதான மிகவும் பலம் பொருந்திய பற்கள், இந்திர துவஜங்களை ஒத்த இரு புஜங்கள், கைகள், இடுப்பிலே மஞ்சள் பட்டு பீதாம்பரமுமாய் காட்சியளித்த ஸ்ரீமன் நாராயணனின் நரசிம்ம அவதாரத்தால் ஹிரண்யன் நிலை தடுமாறிப் போனான். தூரத்தே துணு துணுக்குற்று நின்றிருந்த ஹிரண்யனை தன் புறம் இழுத்தார் நரசிம்மர். பிரம்மதேவனிடம் ஹிரண்யன் பெற்றிருந்த வரத்தை நாராயணர் அறியாமலாயிருப்பார்? ஆதலால் அவனுடைய வரத்தின்படி உடனடியாக கொன்றுவிட முடியாது என எண்ணிய நரசிம்மர் மாலை நேரம் வரும் வரை அவனுடன் போராடிக் கொண்டிருந்தார். அந்தி வேளை வந்தது. ஸ்ரீ நரசிம்மர் ஹிரண்யனை தூக்கிக் கொண்டு வாயிற்படிக்கு வந்தார். படியின் மேல் அமர்ந்தார். தன் மடியின் மீது அவனை கிடத்தினார். ஒரு சொட்டு ரத்தம் கூட கீழே சிந்தாமல் உறிஞ்சினார். குடல்களை மாலைகளாக அணிந்து கொண்டார். சரி, தூணிலிருந்து வெளிப்பட்ட உடனேயே ஹிரண்யனை வதம் செய்யாமல் ஏன் அவனுடன் போராடி மாலை நேரத்தில் வதம் செய்தார்? பிரம்மதேவரிடம் சாமானிய வரங்களையா ஹிரண்யன் பெற்றிருந்தான்? பகலிலோ இரவிலோ மரணம் சம்பவித்தலாகாது என்று அவன் வரம் பெற்றிருந்தமையால் அந்தி நேரத்தில், அதாவது பகலும் இல்லாமல் இரவும் இல்லாமல் அதற்கு இடைப்பட்ட நேரத்தில் சம்ஹரித்தார். தேவராலோ மனிதராலோ மிருகத்தாலோ பறவையாலோ வேறு எந்த படைக்கருவிகளாலோ தன் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது என்று கேட்டிருந்தமையால் மனித வடிவாயும் சிம்ம வடிவமாயும் சேர்ந்த நரசிம்ம வடிவாய் அவதரித்து படைக்கருவிகள் கூடாதென்பதினால் தன் கூரிய நகங்களாலேயே அவனை கிழித்தார். நீரிலோ நிலத்திலோ விண்ணிலோ சாதல் கூடாது என்பதினால் தன் மடி மீது அவனை கிடத்திக் கொண்டார். வீட்டிற்கு உள்ளிலோ வெளியிலோ உயிர் பிரிதலாகாது என்பதனால் அவனை வாயிற்படி மீது, அதாவது வீட்டிற்கு உள்ளேயும் இல்லாமல் வெளியேயும் இல்லாமல் இரண்டிற்கும் நடுவில் வாயிற்படியில் அமர்ந்து அவனை அழித்தார். யாரை அழிக்க வேண்டுமென்று Hiranyakasipu துடிதுடித்தானோ அவராலேயே அவன் மடிய வேண்டியதாயிற்று. ஹிரண்யாட்சகனை மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து அழித்து விட்டாரே, அண்ணனை அழித்தவரை அழித்தே தீருவது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு முறை தவறி நடந்த Hiranyakasipu ஆண்டவனாலேயே அழிக்கப்பட்டான். பகவான் எதற்காக தன் அண்ணனை அழித்தார் என்று கொஞ்சம் கூட Hiranyakasipu சிந்தித்து பார்க்கவில்லை. நல்ல எண்ணம் இல்லாதவர்களுக்கு நாசம்தான் முடிவு என்பது ஹிரண்யாட்சகன் Hiranyakasipu அழிவே நமக்கு உதாரணம்.
தேவலோகத்தில் சங்குகர்ணராய் இருந்து பிரம்மதேவரால் சாபம் கொடுக்கப்பட்டு பூலோகத்தில் Prahladha ராய் அவதரித்தார். அதே பிரம்மதேவர்தான் Hiranyakasipu வின் தவத்திற்காக அவன் கேட்ட வரங்களையே அருளினார். சாபம் கொடுத்து Prahladha ரை அவதரிக்க செய்து, வரம் கொடுத்து ஹிரண்யனை ஆட வைத்து, சாபம் பெற்று அவதரித்தவரால் வரம் கொடுத்து ஆட வைத்தவனை பகவான் அழிய வைத்தார். பகவானிடம் நாம் பெறும் வரம் நாலு பேருக்கு உபயோகமாக இருக்க வேண்டுமே தவிர பிறரை அழிப்பதற்காக இருத்தலாகாது. அப்படி இருப்பின் அதுவே தனது அழிவிற்கும் காரணமாகிவிடும் என்பதும் இதே ஹிரண்யவதம் நன்கு உணர்த்துகிறது. நாம் தெய்வத்தை நம்பிவிட்டோம் என்றால் நமக்கு எப்படிப்பட்ட தீங்குகள் வந்தாலும் எதுவும் நம்மை ஒன்றும் செய்துவிடாது என்பது Prahladha அவதாரம் நமக்கு சொல்லும் பேருண்மையாகும். தீய எண்ணம் கொண்டிருந்தால் பெற்ற மகனையே கூட சாகடிக்கக்கூடிய மனோபாவம் சித்திக்கும் என்பது Hiranyakasipu வால் நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. ஸ்ரீ ஸ்ரீ Raghavendra சுவாமிகளின் முதல் அவதாரமான ஸ்ரீ Prahladha அவதாரம் மிக சிறந்த அவதாரம். ஸ்திர பக்தி பூண்டிருந்தால் எந்த சக்தியாலும் நம்மை அழிக்க முடியாது என்ற தத்துவத்தை நமக்கு பசுமர தானி போல் பதிய வைக்கும் அவதாரம். இன்றும் ஸ்ரீ Raghavendra பிருந்தாவனங்களில் Prahladha ரே உற்சவராக விளங்குகிறார். ஸ்ரீ Prahladha அவதாரத்திற்கும் ஸ்ரீ Raghavendra அவதாரத்திற்கும் இடைப்பட்ட அவதாரம் ஸ்ரீ வியாசராஜ அவதாரம் என்று முன்பே கண்டோம். ஆனால் ஸ்ரீ Prahladha ருக்கும் ஸ்ரீ வியாஜ வியாசராஜருக்கும் இடையில் துவாபர யுகத்தில் பாஹ்லீகராஜனாக அவதரித்தார் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அந்த பாஹ்லீக அவ அவதாரத்தை பற்றிய அந்த பாஹ்லீக ராஜ அவதாரத்தை பற்றிய ஆதாரங்கள் எதுவும் இந்த நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு முதல் எண்பத்தி ஐந்தில் எழுதிய போதும், பின்னர் Sri Raghavendra Mahimai இரண்டாம் பாகம் ஆயிரத்தி தொண்ணூறு டு தொண்ணூத்தி ஐந்தில் எழுதிய போதும் சரியான அளவில் கிடைக்கவில்லை. ஆனால் ஓரளவிற்கு ஆராய்ச்சி செய்யும் அளவிற்கு கிடைத்துள்ளது. ஆதலால் கண்டிப்பாய் Sri Raghavendra Mahimai மூன்றா மூன்றாம் பாகத்தில் ஸ்ரீ பாஹ்லீகராஜ அவ அவதாரத்தை பற்றி முழுமையாக விளக்குகிறேன். இப்போது அடுத்த அத்தியாயத்திலே ஸ்ரீ வியாசராஜ அவதாரத்தை காணப்போகிறோம். ஸ்ரீ வியாசராஜரின் வாழ்க்கை முழுவதும் ஸ்ரீ Prahladha Sri Raghavendra வாழ்க்கையினையே ஒட்டி அமைந்து நமக்கு வியப்பை ஏற்படுத்தும். அதை அடுத்த அத்தியாயத்தில் காண்போமா?